திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் ஏறத்தாழ 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். இவ்வாலயம் பிரம்மன் பூஜித்த தலமாகும். பிரம்மன் 12 சிவலிங்கங்களை வழிபாடு செய்கிறார். துவாதச லிங்கங்களை வழிபாடு செய்து தன் தலையெழுத்தே மாறப்பெற்று இங்கு வந்து வழிபாடு செய்பவருடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கு வரம் பெற்ற தலம்.
மகாதேவ தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, விஸ்வநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் கணானாம் த்வா கணபதிகும் பவாமஹே கவிம் கவீனாபுமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வண்ணோதிபிஸ்தீர்சாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் நிதிர்ஷைரசமாயுதைः காலே ஹரித்வமாவர்ணைः இந்திராயாஜ சகஸ்ரேண அக்னிர்விப்ராஷ்பதனः வாயுஷ்யேகதகத்ருதः சம்வத்சரோ விசோவர்ணைः நித்யாஸ்தேன ச ராஜான. நமோ நமः. வியாதினீभ्यो வேभ्यन्तोभ्यस्तवो நமோ நமः. அபராभ्யः நமோ நமோ. வృక్షேभ्यो யவ்யாய நமோ யாம்யாய தத்தேயாய
வெற்றி வேல் வெற்றி தரும் வேந்தனவர் நந்தி இது, நந்தி இது, நந்தி இது, நாட்டமுள்ள நந்தி இது, நந்தனுக்கே நலம் புரிந்த நலமான நந்தி இது.
ராஜமூர்த்தாய அம்பிகாய நமः. ஓம் ஹிருதயாய நமः. ஓம் ஹிருதயாய வாமின்யே நமः. ஓம் சிரசே நமः. ஓம் சிரசே நமின்யே நமः. ஓம் சிராய நமः. அதிகாரிகண்ணே நமः. ஓம் கவதோசுர புரோக்தோ வேதான் வேத பிரதிஷ்டிதः தஸ்ய பிரகே தஸ்ய பரஸ் அயங் கர்மணா உத்தரோத்திர விருத்தரஸ்தோ தாசோ சர்வம் ஸ்ரீ விசாலாட்சி விஸ்வநாத சுவாமி திவிஜனாலபாதார்ப்பணமஸ்தோ தாஸ்தோ. ஓம் விளங்குக இந்த உலகமெல்லாம் வாழ்கவே. ஓம் ராஜமூர்த்தாய அம்பிகாய நமः.
வெற்றி தரும் வேந்தனவர் நந்தி இது, நந்தி இது, நந்தி இது, நாட்டமுள்ள நந்தி இது, நந்தனுக்கே நலம் புரிந்த நலமான நந்தி இது.
ஓம் ஹிருதயாய நமः. ஓம் ஹிருதயாய வாமின்யே நமः. ஓம் சிரசே நமः. ஓம் சிரசே நமின்யே நமः. ஓம் சிராய நமः. அதிகாரிகண்ணே நமः. ஓம் கவதோசுர புரோக்தோ வேதான் வேத பிரதிஷ்டிதः தஸ்ய பிரகே தஸ்ய பரஸ் அயங் கர்மணா உத்தரோத்திர விருத்தரஸ்தோ தாசோ சர்வம் ஸ்ரீ விசாலாட்சி விஸ்வநாத சுவாமி திவிஜனாலபாதார்ப்பணமஸ்தோ தாஸ்தோ. ஓம் விளங்குக இந்த உலகமெல்லாம் வாழ்கவே. ஓம்
நம சிவாய சிவாய நம ஓம்.
அவருக்கு எப்படி தலையெழுத்து மாறியது, நம் தலையெழுத்தை எப்படி மாற்றுகிறார் என்றால், பிரம்மனுக்கு முன்னொரு காலத்தில் 5 தலை, ஈசனுக்கும் 5 தலை. பிரம்மன் இந்த உலகத்தை படைக்கக்கூடிய ஆற்றல் தேஜஸ் ரெண்டும் இருக்கிறது. ஈசனாகிய உனக்கும் 5 தலை, எனக்கும் 5 தலை என்கிற எண்ணத்தை, நான்கிற எண்ணத்தினை மேலோங்கியதால் ஈசனையே மதிக்காத ஒரு போக்கு தென்பட்டது. பார்த்தால் ஈசன் அவருடைய நான்கிற எண்ணத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய தலையை கொய்துவிட்டு தேஜஸை இழக்கடவாய் என்று சாபமிட்டார். பிரம்மன் தேஜஸை இழந்ததால் அவருடைய படைப்பாற்றல் பாதிக்கப்பட்டது. அதனால் தன்னுடைய தவறை உணர்ந்து நான்கிற எண்ணம் நீங்கி இந்த தலத்திலே துவாதச லிங்கங்கள் 12 சிவலிங்கங்களை வழிபாடு செய்கிறார் பிரம்மா. முதலாவதாக பிரம்மபுரீஸ்வரர், இரண்டாவதாக பழமலைநாதர், 3 பாதாளேஸ்வரர், 4 சப்தரிஷீஸ்வரர், 5 சுத்தரத்தினேஸ்வரர், 6 தாயுமானவர், 7 மண்டுகநாதர், 8 ஏகாம்பரேஸ்வரர், 9 அருணாச்சலேஸ்வரர், 10 கைலாசநாதர், 11 ஜம்புகேஸ்வரர், 12 காலத்திநாதர் என்று 12 சிவலிங்கங்களை பிரம்மன் வழிபாடு செய்கிறார். ஆக பிரம்மனுடைய வழிபாட்டில் மகிழ்ந்த ஈசன் அவருக்கு அருள் புரிகிறார். எல்லோருடைய தலையெழுத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய உன்னுடைய தலையெழுத்தையே மாற்றுகிறேன் என்று பிரம்மனுடைய இழந்த தேஜஸை திரும்ப வழங்கி அவருடைய படைப்பாற்றல் தொடர்வதற்கு உத்தரவிட்டு கூடுதலாக வரம் ஒன்றையும் வழங்குகிறார். எப்பொழுது உன்னுடைய தலையெழுத்தையே தளத்தில் மாற்றினேனோ அதுபோல இங்கு வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலையெழுத்தை மீண்டும் ஒரு முறை மங்களகரமாக மாற்றுங்கிற வரத்தை கொடுத்தார். அதனால்தான் பிரம்மா வந்து இங்கே தலையெழுத்தை மாற்றி மங்களகரமாக அருளக்கூடிய சக்தி படைத்தவராக இருக்கார். ஒரு சிவலிங்கத்தை பார்த்தாலே மிகப்பெரிய புண்ணியம். சோமவாரத்திலே ஒரு சோமவாரத்திலே 12 சிவாலய தரிசனத்தை சென்று ஒவ்வொரு இடமாக சென்று நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. ஆனால் இத்தலத்துக்கு வந்தால் 12 சிவாலயங்களுக்கு சென்று வந்த பலன்கள் நம்முடைய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்திலே கிடைக்கும்.